வணக்கங்க ஐயா. இப்போ முற்பிறவியில் செய்கிற நல்லது கெட்டது அடுத்த பிறவியில் அஃபெக்ட் ஆகுங்களா?
அடுத்த பிறவியில்
அது அது கண்டினியூ ஆகுங்களா? இம்பேக்ட் ஆகுமா? அதனால
ஆமாம், அதான் அப்படி தான் நம்ம சொல்கிறோம். அதாவது பல பிறவிகள் இருக்குது. அதுதான் வந்து எல்லா பிறவிகளையும் சேர்ந்த கர்மாவுக்கு பேர் சஞ்சித கர்மான்னு சொல்கிறோம். அதில் ஏதாவது இந்த ஜென்மாவில் அனுபவிக்கிறதுக்கு கொஞ்சம் பகுதியை எடுத்துகிட்டு வரோம், அது பிராரப்தம்னு சொல்கிறோம். அப்புறம் புதுசாக இந்த ஜென்மாவில் நீங்கள் புதுசாக உருவாக்குறது ஆகாமிய கர்மான்னு சொல்கிறோம். அந்த ஆகாமிய கர்மா வந்து இப்போ அடுத்த பிறவிக்கு போகவும் செய்யலாம், இந்த பிறவிலேயே சிலது அனுபவமாகவும் செய்யலாம். அது பிராரப்தத்தை கூட டீல் பண்ணி அதை நல்லிஃபை பண்ணுறதுக்கும் அதுக்கு பவர் இருக்குது.
சரி.
அதனால் நம்ம இப்போ நம்ம கையில் இருக்கிறது ஆகாமிய கர்மான்னு தான் நம்ம கையில் தான் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் நல்லது பண்ணுங்கள், பண்ண முடியலைன்னா நல்லது நினைக்கவாது செய்யுங்க, அது கூட போதும்.
அதாங்க ஐயா, இப்போ போன பிறவியில் எப்படி இருப்போம், என்ன பண்ணியிருக்கோம்னு தெரியாது. இந்த பிறவியில் நம்ம பண்ணுறது ஆகாமி கர்மா தான் பண்ண முடியும் நம்மளால். அது நம்ம கையில் இருக்குது.
ஆமாம், அதை நீங்கள் நல்லதே செய்யாது நல்லதே பண்ணுங்கள்.
அதனால் அதை பண்ணி
உங்களுக்கு மட்டும் நல்லது பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கும் நல்லது பண்ணுங்கள்.
சரி,
அடுத்தவங்களுக்கு பண்ணுறது தான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்.
கரெக்டுங்கய்யா.
அதனால் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுங்கிற மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று நம்மளால் முடிஞ்சது பண்ணணும்னு நினச்சா கூட போதும், செய்யணும்னு கூட அவசியம் இல்லை.
கண்டிப்பாக கரெக்டுங்கய்யா. நன்றி.